நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 7. ஏ அம்மு, என்னாச்சு? அர்ஜுன் அவளின் கண்களை துடைத்து கொண்டே கேட்க, தனிமை என்னை இப்படி ஆக்கினது தனிமை. நான் உன் கூடவே இருந்திருக்கலாமாமா. உன்னை போல நானும் அடம்பிடிச்சிருக்கணும். எங்கள் அப்பா என்னை பஞ்சாப் கூப்பிட்டு போய் பாஷையே தெரியல. எனக்கு அங்கே ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க ஒருத்தரும் இல்லை. எல்லாரும் கிண்டல் கேலி தான் செய்வாங்க. என் டிஃபன் பாக்ஸ் எடுத்து பட்னி போடுவாங்க. வீட்டுக்கு எப்போ வருவேன்னு இருக்கும். வந்ததும் அம்மா மடியில் படுத்து அழுவேன். அப்புறம் பேய் மாதிரி சாப்பிட்டு தூங்கிடுவேன். ஆனால் படிப்பில் நான் கெட்டி. அப்புறம் பீகார், அங்கே ஃப்ரெண்டு கிடைச்சாங்க. யாரும் இப்போ ஞாபகம் கூட இல்லை. அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அம்மா எப்போ பாரு தூங்கும். எனக்கு அங்கே பொழுது போகாது. அப்பா எப்போ பாரு வேலை இருக்குன்னு சொல்வார். வேலைக்காரியே வேலைக்கு வச்சாங்க. அவ சுத்தம் அத்தனை அருமையாக இருக்கும். என் அம்மா வியாதி முத்தி போனதே அவளால் தான். உன் அப்பா, அதான் என் மாமா, அவர் என்னையும் அம்மாவையும் இங்கே கொண்டு வந்து விட சொன்னார். என் அப்பா வேண்டாம்னு சொல்லிட்டார். அதில் மாமாவுக்கு அப்பா மேலே கோவம். அப்புறம் சென்னை, அங்கே வந்து தான் மூச்சு வந்தது. அப்போதான் நான் வயசுக்கு வந்தேன். அப்போ கூட என்னை பார்க்க வரல தானே நீ? அந்த அப்பார்ட்மெண்ட் வீட்டில் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் பிருந்தாக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. எல்லாமே கட்டில்ல பண்ணிரும். சில நேரம் அதுக்கே அசிங்கமாக போயிடும். அழும் குழந்த போல. எனக்கு மனசே தாங்காது. மாமா நாங்கள் வரலன்னு கொஞ்சம் கோபமாக இருந்து அப்போது பேசாமல் இருக்கவும் எங்கள் அப்பாவும் உங்களுக்கு எதுவும் சொல்லாமல் விட்டுட்டார். நான் தான் சுத்தம் பண்ணுவேன். பிருந்தா என்னை அம்மானு தான் கூப்பிடும். ஒரு நாள் என்னை கூப்பிட்டு பால் கேட்டுச்சு. 2 வாய் குடிக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போயிடுச்சு. கண்ணெல்லாம் ஏக்கும். எனக்கு முத்தமாக கொடுத்துச்சு.
என் மடியிலேயே என் அம்மா உயிர் பிரிஞ்சு போனதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வீடு சுடுகாடு மாதிரி இருக்கும். அப்பா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி கொஞ்ச நாள் குடிச்சு அழுது புலம்பி சரியாயிடுச்சு. வயசுக்கு வந்த எனக்கு எதையும் சொல்ல அம்மா இல்லை. பாதுகாப்பு தர அப்பா இருந்தும் எனக்கும் அவருக்கும் பெருசாக பாசம் இல்லை. எனக்கு என் அம்மா தான் எல்லாம். என் அப்பா அந்த மனுஷன் காசையும் வேலையும் கட்டிக்கிட்டு சாக தான் லாய்க்கி. அதான் அவரை விட்டு வர்றப்ப கூட எனக்கு அழுக வரல. அவருக்கு இப்போ தனியாக இருக்கிற கஷ்டம் என்னன்னு புரியும். யாருமே எனக்கு துணை இல்லை. எப்பவாவது மாமா பேசுவார். அவரும் போகவும் என்கிட்ட பேசக்கூட யாரும் இல்லை. அப்பாவோட சொந்தம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, வெறும் அந்தந்த நேரத்து தேவைக்கு மட்டும். அருவிக்கிட்ட காசும் பரிதாபமும் அதிகம். என் காசுக்கும் அவங்க ஆதாயத்துக்கும் என்கிட்ட வந்தவங்க தான் அதிகம். வலி, அழுக, ஏமாற்றம், தனிமை அதிகம் இருந்தது. எதுக்காக இந்த வாழ்க்கை? எதையும் இயல்பா எடுத்துக்காத மனுஷங்க நடுவில் இருக்க மூச்சு முட்டும் சில நேரம். நிறைய படித்தேன். என் அம்மா போல எனக்கும் கணக்கு கை வந்த கலை. இல்லைன்னா இந்த வயசுல CIA ஆகியிருக்க மாட்டேன். அம்மா இருந்த வரை இருந்த பாதுகாப்பு அம்மா போனதும் இல்லவே இல்லை. எல்லாம் பழகிடுச்சு. நான் எதையும் பெருசா கொண்டாடினதும் இல்லை, அதே போல வெறுத்ததும் இல்லை. அவ்வளோதானா? அவ்வளோதான். என்ன நடந்தாலும் அதோடு போக பழகிட்டேன். நான் அருவி இல்லையா, என்னால் எந்த உணர்வையும் எனக்குள்ள தேக்கி வைக்க முடியாது, வைக்கவும் தெரியாது. அர்ஜுன் கண்களில் இப்போது கண்ணீர் தேங்கி இருக்க அருவி அவன் கண்களில் முத்தம் வைத்தாள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மா கூட இருக்கிற பாதுகாப்பு உன்கிட்ட கிடைச்சிருக்கு மாமா. என்னோட எப்பவும் இருப்பல்ல. இந்த 10 நாள்ல எனக்கு நிறைய பிடிப்பு வாழ்க்கை மேல. அதோ அந்த போட்டோல இருக்கிறது போல ஒரு குழந்தை வேணும். நீயும் நானும் பாசமா அதை வளர்க்கணும். இப்படியெல்லாம் ஆசை வருது. அர்ஜுன் அவளின் முகமள்ளி முத்தம் கொடுத்திருந்தான். அருவி அவன் இதழ்களை எடுத்துக்கொள்ள இதழை கொடுத்து அவளோடு அணைத்து கொண்டான். எங்கேயும் போக மாட்டேன் அருவி, உன்னை விட்டு. மன்னிச்சிடு அம்மு, எவ்வளோ கஷ்டம் உனக்கு. வயசுக்கு தகுந்த வாழ்க்கையே இல்லையே. எவ்வளோ மன உளைச்சல்ல இருந்திருக்க. கோவத்தில் அப்பா பேசாமல் இருந்திருக்கலாம், நான் உன்கிட்ட பேசியிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். உன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு கனவு கண்ட எனக்கு நீ எப்படி இருக்கேன்னு கவனிக்க தெரியல. மாமா, அப்படியெல்லாம் கஷ்டம் கொடுத்த சாமி தானே உன்னை என்னோட சேர்த்திருக்க. இப்போ என்னை பார்த்துக்க என் மாமா இருக்க, என்ன கவலை?
அர்ஜுன் ஆம் என்று தலையசைக்க அருவி மீண்டும் மீண்டும் முத்தம் வைக்க அர்ஜுன் எழுந்து கதவடைத்து வர, வை என்ன பகல் நேரத்தில் கதவு சாத்திட்டு வர? தெரியாதா இப்போ மேட்னி ஷோ, ராத்திரி பாயறது பத்தாதா உனக்கு? சும்மா இருந்தவனை முத்தம் கொடுத்து குழந்தை வேணும்னெல்லாம் சொல்லி ஆசை காட்டிட்டு கேட்குறா பாரு கேள்வி. அர்ஜுன் அவள் அருகில் படுத்து அருவியின் இதழ்களை விரல் கொண்டு தடவ அருவி புன்னகையோடு கண்மூடிக்கொண்டாள். அருவி, இந்த மாமா மேல லவ் வருதா? அர்ஜுன் கேட்கவும் அவள் ஆம் என்று தலையசைத்து சொல்ல, அப்போ ப்ரப்போஸ் பண்ண. வார்த்தையில தான் சொல்லணுமா? அவளின் கேள்வியில் சிரித்தவன் இதழ்களை இதழ் கொண்டு உரசி தொடங்கி அவளின் உள்ளே அவனின் கருவை விதைக்க ஆரம்பித்திருந்தான். இயக்கம் முடிந்து இறங்கியவனை அருவி கோபமாக பார்க்க அர்ஜுன் அவளை பார்த்து கண்ணடித்து சிரித்தான். சரியான மொரட்டு கழுத மாமா நீ. இவ்வளவு நேரமும் கண்ணை மூடி அனுபவிச்சுட்டு இப்போ நான் மொரட்டு கழுதையா? தொட்டா வெண்ண மாதிரி உணர்ச்சி உருகி போகிறது எனக்கு இல்லப்பா. ஆமாம் ஆமாம், என் புருஷன் உங்ககிட்ட தானே உருகின, என்ன உருக்கிறது யார் அப்போ? மொரட்டு கழுத, எப்போ பாரு இதே நினப்பு தான். 10 நாளும் உனக்கு 3 ஷோ கேட்குது, எவ்வளோ சோர்வாக இருக்குது தெரியுமா? பொண்டாட்டி கூட இந்த நெருக்கம் கூட இல்லாமல் எப்படி அருவி? யார் எப்படியோ, எனக்கு என் பொண்டாட்டி எல்லா நேரமும் வேணும். என்னை காம கொடூரன் கூட சொல்லிக்கோ. இந்த வாழ்க்கை முழுக்க வாழ எனக்கு என் அருவி மட்டும் போதும். இதே மாதிரி காலம் முழுக்க இந்த கட்டாந்தரையிலேயே முழு வாழ்க்கையை வாழ்ந்துருவேன். உங்ககிட்ட தாண்டி வருவேன். எனக்கு 3 பிள்ளை வேணும். உன்னை போல கஞ்சம்லாம் இல்லைண்ணா. ரொம்ப சலிச்சுக்காத, ராத்திரி ஷோவும் உண்டு. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. சரியான காஞ்ச மாட்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், லவ் முத்தி போயிடுச்சு உனக்கு. அர்ஜுன் சிரித்து மீண்டும் அவளின் பக்கம் வர அருவி எழுந்து குளியலறை சென்றிருந்தாள். இருவரும் அதன் பின் மாலை வரை உறங்கியிருக்க அவர்களின் உறக்கம் கலைக்க அந்த அலைபேசி அழைப்பு வந்தது. அழைப்பின் ஒலியில் கண் திறந்தவன் அலைபேசியை பார்க்க ரம்ஸ் என்று வந்தது. அழைப்பை எடுத்தவனின் குரலில் மகிழ்ச்சி. எரும மாடு, ஒரு ஃபோன் பண்ண மாட்டியா? என்னவோ உனக்கு எடுத்தது நான் தான்னு சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க. உங்க அண்ணன் கூட குடும்பம் நடத்துறதே எனக்கு ஓவர் டியூட்டி போட்ட மாதிரி தான் இருக்கு. இதுல உன்னை வச்சு எனக்கு ஒரு பக்கம் புகழாரம் வேற.
இந்த நாள் இனிய நாளாக இதை தவிர வேற எதுவும் வேண்டாம் பார்த்துக்க. முடிஞ்சுதா இல்லை இன்னும் இருக்கா ரம்ஸ் உன் அர்ச்சனை? அடி செருப்பால, நான் உன் அண்ணி, அதை மனசுல வச்சு பேசு. நான் உனக்கு ரம்சா? அடா என் அத்தை பொண்ணே, என்னை விட ஒரு வயசு தானே நீ பெரியவா. என் அண்ணன் சர்பத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ பெரிய ஆளோ? எப்பவும் நீ எனக்கு ரம்ஸ் தான். கடங்காரா, உன்னோட பேச கூப்பிட்டேன் பாரு. சரி, விஷயம் இதான், உன் அருவியை கண்டுபிடிச்சிட்டேன். ஏ ரம்யா, உண்மையாவா? என்ன ஊருக்கு வர வைக்க நீ எதுவும் பொய் சொல்லலை தானே? இல்லடா, உண்மையாதான். ஆனா ஆனா என்ன? அருவிக்கு என்னாச்சு? கல்யாணம். என்ன? அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு 8 மாசத்துக்கு முன்னாடி. அவ மாமா பையனை கல்யாணம் பண்ணியிருக்காளாம். எனக்கு அவளை பார்க்கணும் ரம்யா. வேண்டாமே புகழ், அவ உன் வாழ்க்கையில இல்லடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கா. கோவில்ல அவ புருஷன் கூட உட்கார்ந்து இருந்த போட்டோ அனுப்புறேன் பாரு. அவளுக்கு எல்லாமே நிறைவா இருக்கு. இப்போ போய் உன் காதல் அவகிட்ட சொல்லணுமா? நேர்ல ஒரு தடவை பார்க்க கூடாதா? அவளுக்கு என்ன அடையாளம் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீ போட்டோ அனுப்பேன், அருவியை பார்க்கணும் எனக்கு. மெயில் பண்ணிட்டேன். அப்புறம் அத்தை ரொம்ப நாளா உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அருவியை தேடி நாள் போனது போதும். இனி அருவியை மறக்க வைக்கிற ஒருத்தியை தேடு. சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வா. சரியென சொன்னவன் வீட்டில் அனைவரின் நலமும் விசாரித்து அழைப்பை முடித்திருந்தான். நிறைவென்பது நீ, அத்தியாயம் 8. அழைப்பை முடித்தவன் முகத்தில் மிகப்பெரிய அதிருப்தி. அடுத்து என்ன செய்ய என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் அருகில் வந்து அமர்ந்தாள் நிலா. என்னாச்சு நீத்து? உங்க அப்பா ஏன் மிதுல் விஷயம் பேசினாலே பிடிப்பில்லாம பேசுறார்? அவருக்கு இவனை பத்தி எந்த அக்கறையும் இல்லை. உன் மேல பாசம் சரி, அதுக்காக ஒருத்தனை இப்படி முடக்கி வைக்க முடியுமா? நீத்து, அன்னைக்கு ராத்திரி அவன் இருந்த நிலையில பிழைப்பான்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்போ இருந்த நிலைமையில இதை யாருக்கும் சொல்லவே இல்லை. இப்போ வெளியில தெரிஞ்சா ஏன் எப்படின்னு கேள்வி வரும். உயிர் போகலையே, அவன் நம்ம கிட்ட பத்திரமா தானே இருக்கான். கண்டிப்பா அவனை அவன் குடும்பத்துல சேர்ப்போம். போட்டோலாம் போடலாம், கீழே என்ன விவரம் போடுவீங்க? கூட இதை பார்த்து போலீஸ் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? காசு இருக்கலாம், ஆனா சட்டத்தை விலைக்கு வாங்க முடியாது. நான் செய்தது தப்பு தான், இப்போ அதை சரி பண்ண தான் வழி தேடுறேன். எனக்கு 2 நாள் உடம்பு முடியாம போனது தான் தப்பு. உன்னை யார் கார் எடுக்க சொன்னது? எனக்கு இப்போ மிதுல நினைச்சு கவலையா இருக்கு நிலா.
அண்ணா, நான் நல்லா இருக்கேன். எனக்கு தான் ஞாபகம் வருதே. ஆக்சிடென்ட் ஆனதும் என்னை அப்படியே விடாமல் காப்பாற்றி உங்களோட வச்சுக்கிட்டு வேலையும் சாப்பாடும் கொடுத்து வைத்தியமும் பார்க்குற மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க? நிலா அண்ணி நிலையில வேற யாரும் இவ்வளோ செய்யவே மாட்டாங்க. என்னால் உங்களுக்கு எதுவும் ஆகாது. அதுவும் போக என்னை தேட எங்கன்னு விளம்பரம் கொடுப்பீங்க? தமிழ்நாடு முழுக்க தேடணும். எந்த கிராமம் எந்த நகரம் எதுவும் தெரியல எனக்கே. எனக்கே உறுதியாக எதுவும் தெரியல. தினம் எனக்கு வர நிகழ்ச்சியில் இடத்த தேடிக்கிட்டு இருக்கேன். எப்படியும் என் கண்ணுக்கும் அறிவுக்கும் தெரியும். அப்போ நானே சொல்கிறேன், அந்த ஊரில் என் படம் போட்டு தேடுங்க. அப்போ என் பொண்டாட்டி தேடி வரலாம். சீக்கிரமே உன்னை உன் குடும்பத்தில் சேர்ப்பேன் மிதுல். ஏதாவது கனவுல முன்னேற்றம் இருக்கா? அவளும் அவளோட கண்ணும் தான் அண்ணா வருது. என்னை பார்த்து அடிக்கடி மௌனமாக சிரிக்கிறா. அந்த முகம் என்கிட்ட ஏதோ சொல்லுது. எனக்கும் அவளை சீக்கிரம் பார்க்கணும். நிதின் அவனை தோளோடு தோள் சேர்த்து கொள்ள மிதுல் கண்கலங்கி இருந்தான். என்ன இது குழந்த மாதிரி? எனக்காக ஒருத்தி அங்க காத்திருக்கா. ஆனா எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. என்னை விட அவளுக்கு தானே கஷ்டம் அதிகம். நான் அவகிட்ட போற வர கடவுள் அவளுக்கு எல்லா விதமான திடமும் தரணும். கண்டுபிடிச்ச அப்புறம் உன் பொண்டாட்டியோட நீயும் இங்க வந்துடணும், சரியா? உறுதியா இப்ப சொல்ல முடியாதே அண்ணா. அங்க என்ன காத்து இருக்குமோ தெரியல. என்ன இருந்தாலும் சரி, நீ தான் என் தம்பி, அது என்னைக்கும் மாறாது. இருவரும் பேசிக்கொண்டிருக்க நிலா இருவருக்கும் டீ கலந்து வந்து கொடுத்தாள். இருவரும் தேநீர் பருகிவிட்டு எஸ்டேட் கிளம்ப நிதினுடன் செல்லும் மிதுலை நிலாவின் கண்கள் கவலையாக பார்த்தது. அவளின் பார்வையில் இருந்த கேள்வியை பார்த்த புகழுக்கு இதழ்களில் புன்னகை. சோ அவ உனக்கில்ல, இப்போ நீ தாராவை யோசிக்கலாமே. உனக்காக என்கிட்ட சண்டை போட்ட அவ தெரியுமா? உண்மையா டீனா, நீ ஏன் இதெல்லாம் பேசுற? அப்படி இல்லை புகழ், நீ இவ்வளோ நாள் அருவியை நினச்சிக்கிட்டு இருந்த, அதனால அவ இடத்துல யாரையும் யோசிக்கல. இப்போ அருவி இல்லை, இப்போ யோசிக்கலாம் தானே? புகழ் இதற்கும் சிரிக்க டீனா இடவலமாக தலையசைத்து விட்டு எழுந்து நின்றாள். புகழ் அவனின் ஐபேடை எடுத்து அருவி அர்ஜுனுடன் இருக்கும் படத்தை காட்ட டீனா அதை வாங்கி பார்த்தாள். அர்ஜுன் சந்தன நிற சட்டை மற்றும் வெண்பட்டு வேட்டியில் இருக்க அருவி குங்கும நிற பட்டுப்புடவையில் அவன் அருகில் அமர்ந்திருந்தாள். இருவரும் ஏதோ பேசி சிரித்து கொண்டு அமர்ந்திருந்தனர். இருவரின் ஜோடி பொருத்தமும் அற்புதமாக இருக்க அருவியின் கண்களில் மகிழ்வு. அருவியா? ஆமா.
அழகா இருக்கா புகழ். ரொம்ப சந்தோஷமா சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் மறந்து அவ புருஷன் மேலதான் அவளோட கண்ணு இருக்கு. நீயும் இப்படி சந்தோஷமா இருக்கணும் புகழ். ஆமா, இத்தனை அழகா ஒரு பக்கா குடும்ப பொண்ணா அருவி இருப்பான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவ புருஷன் பேரு அர்ஜுன். அவனை பார்க்கும்போது பொறாமையா இருக்கு. சரி, அடுத்து அடுத்து என்ன தெரியல, தனியா இருக்கேன். கொஞ்ச நாள் தனிமை வேணும். எனக்கு வேற எதுவும் யோசிக்கிற எண்ணம் இல்லை. சரி, தாரா என்ன சொல்றா? அவளா நிறைய thanks சொன்னா. ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு பேருக்கும் ஏதாவது எஸ்டிடி பிரச்சனை இருக்கான்னு பார்த்தோம். அப்படி எதுவும் இல்லை. பாதுகாப்பாக செஞ்சா எப்படி எஸ்டிடி வரும்? வராதுதான், ஆனாலும் பரிசோதிக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டோம். எதுக்கு இப்போ இதெல்லாம் பண்ணீங்க? அவ என்னை விட்டு போறேன்னு சொன்னா. அவளுக்கு காதல், கல்யாணம், முறையான வாழ்க்கை வேணுமா? ஸோ போன்னு சொல்லிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட். அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டது அவளுக்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி. என்னால் காயப்பட்டு இருக்கா போல, இனியாவது நல்லா இருக்கட்டும். என்னால் சில நேரம் உன்னை புரிஞ்சுக்க முடியல புகழ். நான் சாதாரண மனுஷன் டீனா. எனக்கும் எல்லா உணர்வும் இருக்கு. எனக்கு காதல் வர வேண்டிய வயசுல என் அப்பாவுக்கு காதல், நிறைய அவமானம். அம்மாவும் அத்தையும் இல்லாமல் போயிருந்தா இந்த வாழ்க்கையே இல்லாமல் போயிருக்கும். நான் வேலைக்கு போகிற வர என் நினப்பில் அம்மாவையும் அத்தையையும் நல்லா பார்த்துக்கணும், அது மட்டும்தான் இருந்தது. வேலைக்கு போன ரெண்டாவது மாதம் ஒருத்தி காதல் சொல்லவும் தான் என் காதலை, என் அருவியை நான் இழந்தது புரிஞ்சுது. எனக்குள்ள அருவியை உணர்ந்தப்போ எப்படி இருந்தது தெரியுமா? தாய் தன் குழந்தைய அதோட அசைவை உணரும் போது வருமே ஒரு உணர்வு, அப்படி இருந்தது. எவ்வளோ தேடினேன் தெரியுமா? அவ கிடைக்கவே இல்லை. பைத்தியமாகிடுவனோன்னு நானே பயந்தேன். அதுவும் போக நான் ஒன்றும் குழந்தை இல்லை. அவன் எனக்கு கிடைக்க மாட்டான்னு இந்தியாவை விட்டு கிளம்பும் போதே எனக்கு தெரியும். ஏன்னா நான் அவளை அவ்வளோ தேடி இருக்கேன். அவளை எப்படியாவது மறக்கணும் தான் ஆன்சைட் வாங்கி நியூயார்க் வந்தேன். பைத்தியம் மாதிரி வேலையில் மூழ்கி இருந்தேன். தாரா கூடவும் அப்படித்தான். ஆனால் என்னால் தாரா கூட இருந்தும் அருவியை மறக்கவே முடியல. ஒழுக்கம் இல்லாத காதல் எப்படி காதலாகும்? என் காதலோட ஒழுக்கத்தை மீற காரணம் அருவி எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு அவளை எப்படியும் மறக்கணும்னு தான். எனக்கும் ஆசைதான், கல்யாணம், குடும்பம், குழந்தை, எனக்கே எனக்கான ஒருத்தி. அருவியை மறக்கவே முடியல டீனா இப்போ வர.
ஒரு முறையாவது இந்த புகழை அவ நினைச்சு பார்த்திருப்பாளா? என்ன ஞாபகம் இருக்குமா அருவிக்கு? எங்காவது ஒரு மூலையில நின்று அவ புருஷன் குழந்தைன்னு குடும்பமா இருக்கிறத பார்க்க ஆசையா இருக்கு. அதுக்கும் ஒரு நாள் வாய்ப்பு அமையும். அவ எனக்கு இல்லைன்னு தெரியும் டீனா. ஆனா அவ இல்லைன்னு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுது என் மனசு. 17 வயசுல இருந்த அருவி இல்லை இவ. பருவமும் பக்குவமும் கூடி இப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. அருவியோட இந்த சிரிப்பு என்னைக்கும் அவகிட்ட இருக்கணும். அதான் இப்போ என் வேண்டுதல். டீனா அவனை அணைத்து கொள்ள புகழ் முகத்தில் மாறாத அதே புன்னகை. அதில் இருக்கும் வலி இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. இத்தனை நாளும் தான் பார்த்த புகழ் இப்படி சிரித்து நடித்திருக்கிறான் என புரிய டீனாவின் மனமே கனத்து போயிருந்தது. புகழிடமிருந்து டீனா விடைபெற்று சென்றுவிட புகழ் அவன் அபார்ட்மெண்ட் வந்திருந்தான். வந்தவன் அவனின் ஐபேட் திறந்து அவளின் முகம் பார்த்து அமர்ந்து கொண்டான். அதுவும் போக ரம்யா அனுப்பியிருந்த வீடியோவில் அருவி அர்ஜுனுடன் காற்றில் கையசைத்து பேசும் காட்சி இருந்தது. அதை ஓடவிட்டவன் அவளின் முகத்தையே பார்த்திருந்தான். அதிலிருந்த அருவியின் சிரிப்பு அவனிடமும் ஒட்டி கொண்டது. அவளின் முகம் தொட கை நீட்ட அதே நேரம் அலைபேசி ஒலிக்க அதை எடுத்திருந்தான். அலைபேசியில் கேட்ட செய்தி அவனுக்கு கவலை தர அவசர அவசரமாக பணத்தை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்திருந்தான். அருவி அர்ஜுன் மீது கோபம் கொண்டிருந்தாள். ஃபோம் அறுக்கும் இயந்திரம் கையில் பட்டிருக்க பெரிதாக வெட்டும் முன் அந்த நபரை காப்பாற்றியிருந்தார்கள். ஒரு விரல் எப்படியும் காயம் பட்டிருக்கும் என சக தொழிலாளர்கள் கூற அர்ஜுன் பதட்டமாக இருந்தான். தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு எந்த குறையும் வைக்காதவன். இப்படி நடக்கும் என எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ விரல் போகாது வைத்தியம் செய்து அந்த தொழிலாளியை மீட்டிருக்க அர்ஜுன் அதன் பின்னேதான் சீராக மூச்சு விட்டான். அதற்கு அடுத்த நாள் அருவி சொல்லி வந்த பிரபாகரன் ஒரு பேகை தர அதில் முழுக்க தங்கம். அர்ஜுன் மாமனை கேள்வியாக பார்க்க, என்னையும் என் அம்மாவையும் கவனிக்காம என் அப்பா எனக்காக சேர்த்த நகை இதெல்லாம், கூடவே மாமா என் அம்மாக்கு போட்ட நகையும் இருக்கு. அம்மா நகை எனக்கு வேணும், அதை நான் எடுத்துட்டு தரேன், மீதம் உனக்கு தான், உன் தொழிலில் தான் போடணும், புது மிஷின் வாங்கி போடு, நமக்காக உழைக்கிறவன் பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம். இல்லை அம்மு, இதெல்லாம் உனக்கு மாமா போட்டது, நான் நீ சொன்ன விஷயத்தை பார்த்துக்கிறேன், இது வேண்டாம்.
அது உனக்கு போட தான் அவர் சேர்த்தார். உன்கிட்ட சேர்த்துட்டேன். இனி நீயாச்சு உன் நகையாச்சு. அருவி அவளின் அம்மா நகைகளை எல்லாம் எடுத்துக்கொள்ள அதில் சரியாக 100 சவரன் நகை இருந்தது. அர்ஜுன் தயங்க அருவி முகம் சுருங்குவதை பார்த்து வாங்கி கொண்டான். அதை பணமாக மாற்ற அருவி உதவி செய்ய அர்ஜுன் புது மிஷின் வாங்கி போட்டிருந்தான். தொழிலில் வேலைகள் கொஞ்சம் சீக்கிரம் நடக்க லாபம் வர ஆரம்பித்தது. பிரபாகரன் ஒரு காரை வாங்கி வந்து மருமகனுக்கு பரிசு கொடுத்திருந்தார். அவன் மறுத்தால் இவள் முகம் சுருக்கி கொண்டாள். கார் சாவியை மறுத்தவன் அறை வர அருவி குங்கும நிற பட்டுப்புடவையை கட்டி கொண்டிருந்தாள். நிறைவென்பது நீ அத்தியாயம் 7 மற்றும் 8 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.